வணக்கம். 1 டெசிலீட்டர் ஊறப்பட்ட உளுந்து, ரவையை 2 நிமிஷம் மைக்ரோவேவில் வச்செடுப்போம். உளுந்த முதல் அரைப்போம். அரிசிமா ரவை தண்ணி கொஞ்சம் காணாது, கொஞ்சம் விடுவோம். புளிக்கிறதுக்கு வைப்போம். இரவு முழுக்க வச்சு நான் இப்படி ஸ்டீமரில் அலுமினியம் கப் கேக்ஸ் மோல்டு இருக்குது தானே, அவிக்கலாம். ஆயில் ஸ்ப்ரே பண்ணுவோம். எல்லாத்தையும் ஃபில் பண்ணுவோம். தட்டில் அடுக்கி இருக்கிறேன். கேக்ஸை இதில் வச்சாச்சு ஸ்டீமரில். 10 நிமிஷம் ஆச்சு. அவிஞ்சிட்டான்னு பார்க்குறதுக்கு குத்தி பார்த்தால் ஒட்டாமல் வரணும். அப்போ அவிஞ்சிட்டு நல்ல வடிவாக உளும்பி வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு வெளியில் எடுப்போம். இந்த இப்படி எடுப்போம். இந்த கப் கேக்ஸ்லேருந்து இப்படி இழுத்து கொண்டு போய் இப்படி விரிஞ்சு விரிஞ்சு வருது பாருங்க. இவ்வளோ சாஃப்டான இட்லி. இட்லி இட்லி சட்டி இல்லாமலும் அவிக்கலாம்.